அம்மாவை காணும் தேடுது.
உங்கள் அம்மா அப்பாவை எங்கே போச்சுன்னு தெரியலையே. பாருங்க என்ன எடுக்குதுன்னு பார்க்கல. எங்கே தான் போகுது? இதோட 5-6 நாடாக வந்துட்டு வந்துட்டு போகுது. இது கிடைக்கவே கிடைக்காது. காய்க்கு மட்டும் காணாங்கோழி
அங்கே தான் ஓடுது.
எங்கே தான் ஓடுதுன்னு தெரியல. ஐயோ,
எடு சீக்கிரம்.
நம்ம கடலுக்கு நம்ம சோறுக்கெல்லாம் போடுறோமில்ல.
அது போயிருக்கும்.
அதுக்கு ஓடுது. சோறு போடுறோமில்லம்மா. வரும் பாரு, இப்போ ஏதாவது எடுத்துகிட்டு குஞ்சு கொடுக்குற கொண்டு போகுமா?
இது குஞ்சுதான்.
இல்லை இல்லைங்க,
அவ அம்மாவை காணோம்.
இது குஞ்சே எத்த சோடு பெருசாக எத்த சோடு தான் இருக்குது.
இதா எனக்கெல்லாம் குஞ்சு குஞ்சா 3 நாளும் தெரிஞ்சுதல்ல.
அதை இப்போ பாரு, எடுத்துகிட்டு வரும் பாரு சாப்பாட்டை. அது எதுக்கோ கொடுக்குறக்குமா. போய் போய் நம்ம அங்கே கட்டில் கட்ட உட்காந்து சாப்பிட்டு வச்சுருக்குறோமா.
ஆமாங்க, ஆமாம்.
பாரு, எடுத்துகிட்டு குடு குடுக்குன்னு ஒடியாரும் பாரு. அது வாய் அளவாக தானே பிடிக்கும். காக்காய்க்கு வேறு வடை வச்சுருக்கேன். டீ வேணுமா காக்காயி? வடை போட்டாச்சு. அப்புறம் எதுக்கு டீ கேட்டுட்டு இருக்குதாட்டிருக்குது. டீ ஒரு கிளாஸ் ஊற்றி வைங்க. பாரு, அந்த கட்டில் எனக்கு வருமோ? நான் சொன்னல, எதை எடுத்துகிட்டு வருது பாரு. இங்கே பாரு, அது குஞ்சுக்குமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது இதை குஞ்சு இருக்க மாட்டிருக்குதுமா. கொண்டு போய் கொண்டு போய் கொடுக்குது. இதை அங்கே ஏதோ ஃபுட்டு இருக்குது, அதான் எடுத்துகிட்டு எடுத்துங்க. பாரு ஓட்டம் பாரு, இங்கே பாரு ஓட்டம் பாரு.
சோறு நேற்று நான் போட்டேன்.
எப்படி ஓட்டமா?
புழுவு கிழுவு இதை பாரு.
எங்கே போகுதுன்னு பார்க்கலாம்.
கிணத்துக்குள்ளே போய் குஞ்சு கொடுத்துட்டு வரு. குஞ்சு கூட்டு பெருசாக ஏற்ற சோடு தான். எப்படி காணாங்கோழிக்கு இருக்கிற அறிவு மனுஷனுக்கு இருக்குதா? கிணத்துக்குள்ளே போயிடுச்சல்ல, பொறிச்சிருக்குது.
குஞ்சு குஞ்சு பொரிச்சுட்டுமா இருக்கு.
அதுக்கு அங்கே கட்டில் கடி ஏதோ புழுவோ சாப்பாடோ இருக்குது. அதை கொண்டு போய் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு இன்னொருக்கா வரும் பாருங்க.